அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் Aanmeega Kalvi channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போது இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய அதாவது இன்று ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை, இந்த நாளில் தை மாத அமாவாசை திருநாள். இந்த தை மாத அமாவாசை திருநாளிலே நீங்கள் இந்த தீபத்தை இந்த இலையில் ஏற்றினீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளுமே அடியோடு தீரும், தொட்டதெல்லாம் துலங்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அது என்ன இலை அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதாவது மாதந்தோறுமே இந்த அமாவாசை திதியாகப்பட்டது வந்தாலும் 3 அமாவாசை திதிகள் மிக முக்கியமானதாக இருக்குதுங்க. 1 புரட்டாசி மாத அமாவாசை, 2 ஆடி மாத அமாவாசை, 3 தை மாத அமாவாசை. இந்த 3 அமாவாசைகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான அமாவாசைகளாக சொல்லப்படுது. இந்த 3 அமாவாசைகளுமே எவர் ஒருவர் பித்ரு தர்ப்பணத்தை செய்கிறாரோ அவர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும் என்று சொல்லப்படுதுங்க. இந்த 3 அமாவாசைகளில் விரதம் இருந்து பெருமாளை வணங்குறவங்களுக்கு மகாலட்சுமியின் பரிபூரண அருள்னால செல்வ செழிப்பு மேலோங்கும். அந்த அளவுக்கு சிறப்புகளை தன்னுள் கொண்ட இந்த 3 அமாவாசைகள் இதில் வருடத்தின் முதல்லையே வருவது தான் இந்த தை மாத அமாவாசை தான். அதுக்கப்புறம்தான் புரட்டாசி இந்த மாதிரி அமாவாசையெல்லாம் வரும். இந்த தை மாத அமாவாசை திதியில் நம்ம சில சூட்சமமான விஷயங்களை செய்யும்போது நமக்கு நன்மைகள் அப்படிங்கிறது ஏராளமாக கிடைக்கும். தானம் கொடுக்குறோம், தர்மம் கொடுக்குறோம், அதே மாதிரி தர்ப்பணம் கொடுக்கணும். இதெல்லாம் ஒரு கட்டம், இதெல்லாம் ஒரு பகுதி. இதை தாண்டி இதையும் தவிர்த்து சில பரிகாரங்களை சில மாந்திரீகங்களையும் செய்வதன் மூலமாக நமக்கு பலன்கள் ஏராளமாக கிடைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை திதியில் நாம் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் 1000 மந்திரங்களுக்கு சமம். ஓ நமச்சிவாயா அப்படின்னு நீங்கள் இந்த மந்திரத்தை திதியில் ஒரு முறை சொன்னீங்க அப்படின்னா 1000 முறை சொன்னதுக்கு சமம். சரிங்களா? அமாவாசை திதியில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களும் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளும் சொல்லக்கூடிய மந்திர மாந்திரீகங்களும் உங்களுக்கு 1000 மடங்கு பலன்கள் கிடைக்கும். அதனால தான் தை மாத அமாவாசையில் தானம் பண்ணுங்க. இந்த தை மாத அமாவாசையில் நீங்கள் சூட்சமமான மாந்திரீக விஷயங்களையும் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணங்க இதுதான். சரிங்களா? இப்போதான் உங்ககிட்ட சொல்லக்கூடியது என்னென்னா, எருக்கு இலையில தீபம். இந்த தீபத்தை இந்த தை மாத அமாவாசையில் யாரெல்லாம் ஏற்றுறீங்களோ மறக்காமல் ஏற்றிடுங்க. தொழில் தடை, வியாபார தடை, சுபகாரிய தடை அனைத்துமே நீங்கி நவகிரகங்களும் அவங்களோட சொல்படி நடக்கும். இதை யார் ஏற்றி வைக்கிறாங்களோ அவங்க என்ன வேண்டி விரும்பி கேட்டாலும் அதை அந்த நவகிரகங்கள் செய்து முடிக்கும். அப்படி என்னங்க இருக்குது இந்த தீபத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுளான விநாயகர் பெருமானின் அருளினை கொடுக்கக்கூடிய இந்த எருக்க இலை அப்படிங்கிறது தீபம் விநாயகருக்கு பெருமானினுடைய அருளை உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க செய்யும். என்ன ஆசைப்பட்டீங்கன்னா அது நடக்கும். இந்த எருக்கலை தீபம் அமாவாசை ஏற்றுவது என்பது ஒரு வரப்பிரசாதமாக அமையுங்க. எப்படி என்னன்னு நான் சொல்கிறேன். இதுக்கு உங்களுக்கு ஒரு எருக்கன் இலை தேவை. எருக்கன் செடி ஏராளமாக இருக்குது. வெள்ளை எருக்கன் இருக்குது, நீல கலரில் பூ பூக்கிற எருக்கன் செடி இருக்குது. இதில் வெள்ளை எருக்கன் இருக்குது இல்லைங்களா? வெள்ளை நிறத்தில் பூ பூக்கும் எருக்கன் செடி தான் நாம் வெள்ளெருக்கன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வெள்ளெருக்கன் செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த தண்டிலிருந்து நாம் திரி தயார் பண்ணுறோம். பூவை நாம் பூவாக மாலையாக கோர்த்து பிள்ளையாருக்கு போட்டு கும்பிடுறோம். இந்த செடியிலிருந்து கிடைக்கிற இலையில்தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோங்க. வெள்ளெருக்கன் இலையில தான் இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். அந்த பூக்கிற இலையில செய்யக்கூடிய கூடாதாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா யூஸ் பண்ணுங்க. நான் சிட்டியில் இருக்கேன், எருக்கன் செடியை பார்க்குறதே ரொம்ப கஷ்டம். இதில் நீங்கள் வெள்ளை எருக்கன் சொன்னால் நாங்கள் எங்கெங்கெல்லாம் போய் தேடுறது அப்படின்னு சொல்கிறாங்க. நீல கலர் வெள்ளெருக்க நிலையை யூஸ் பண்ணலாம். 50% இது. ஆனால் பரிபூரண பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஏன்னா வெள்ளெருக்கன் செடி எங்கு வளர்கிறதோ அங்கு லக்ஷ்மி இருப்பாள். அங்கு பார்த்தீங்க அப்படின்னா கணபதி வாசம் இருக்கும். அங்கு நல்ல சக்திகளின் நடமாட்டம் இருக்கும். பல பேருக்கு ஒரு தவறான கருத்து, வெள்ளெருக்கன் செடி வீட்டில் வளர்க்கக்கூடாது, வெள்ளெருக்கன் செடி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நல்ல விஷயங்கள், நல்ல சக்திகள் அது அத்தனையுமே அந்த வெள்ளெருக்கன் செடி இழுத்துக்கும். இதன் மூலமாக நமக்கு கெட்டது நடக்கும் வீட்டில். அதனால் வெள்ளெருக்கன் செடி வீட்டில் வளர்க்காதீங்க, வெள்ளெருக்கன் செடியில் பலன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. முற்றிலும் தவறான கருத்து. வெள்ளெருக்கன் செடி வீட்டில் வளர்க்க என்ன கேட்டால் வளர்க்கணும். இந்த வெள்ளெருக்கன் செடி பரிபூரண கணபதி அருளை பெறுவதற்கு வெள்ளெருக்கன் செடியினுடைய வடக்கு வேற நாம் எடுத்து விநாயகர் சிலை செஞ்சு வச்சு கும்பிடுறது அப்படிங்கிறது தன வசியத்தையும் கணபதி அருளையும் உறுதிப்படுத்தும். இந்த வெள்ளெருக்கனுடைய அந்த தண்டை எடுத்து தண்டில் திரி அதாவது தண்ணியில் ஊற போட்டு திரியாக்கி அதில் தீபம் போட்டோம்னா லக்ஷ்மி வாசம் செய்வாங்க. அதே மாதிரி விநாயகருக்கு நம்ம வெள்ளெருக்கம் பூ போட்டு கும்பிடலாம். இத்தனை நன்மைகளை செய்யக்கூடிய வெள்ளெருக்கன் செடி எப்படி பாதகமான செடியாகும்? அதனால் வெள்ளெருக்கன் செடி என்பது பரிபூரண கணபதி வசியத்தை உறுதிப்படுத்துகிற ஒரு செடி. இந்த நீல கலர் எருக்கன் செடி தான் நம்ம வீட்டுக்கிட்ட வளர்க்கக்கூடிய. ஏன்னா இது ஏரிகளில், மசானத்தில், அதாவது மயானத்தில் இந்த மாதிரிலாம் கூட இருக்கும். வெள்ளெருக்கன் செடி அப்படிங்கிறது அப்படி கிடையாது. அது தெய்வீக தன்மை சக்திகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதை நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க. இந்த வெள்ளெருக்கன் செடியிலிருந்து பெறக்கூடிய ஒரே ஒரு வெள்ளெருக்கன் நிலை போதும் உங்களுடைய சகல பிரச்சனைகளும் தீர்ப்பதற்கு. எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரிங்க, அது அத்தனையும் தீர வேண்டும் என்றால் ஒரே ஒரு வெள்ளெருக்கன் செடி போதும். அது என்னைக்கு இந்த அமாவாசையில் உங்களுக்கு கிடைச்சா உங்களை மாதிரி அதிர்ஷ்டசாலி யாருமே கிடையாது. இதை எப்போ ஏற்றணும், எப்படி அமாவாசை தினத்தில் வரக்கூடிய இன்று 29ஆம் தேதி தை மாத அமாவாசை தினத்தில் நீங்கள் ஏற்றலாம். இதை மாலை நேரத்தில் ஏற்றலாங்க. மாலை நேரத்தில் ஏற்றும்போது மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே ஏற்றலாம். அப்படி ஏற்றும்போது அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாகவே கிடைக்கும்.
6 மணிக்கு மேலே நீங்கள் அந்த பகல் நேரத்தில் எல்லா பூஜைகளையும் முடிச்சுட்டு நீங்கள் அந்த அமாவாசை திதியில் 6 to 7 மாலை நேரத்தில் நீங்கள் ஏற்றணுங்க. இதுக்கான பலன் உண்டு. சரி, இதை மட்டும் வரக்கூடிய தை நாளில் நீங்கள் ஏற்றும் போது லட்சம் மடங்கு பலன் கிடைக்குங்க. லட்சம் மடங்கு பலன் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு தீப வழிபாடு நம்ம ஏற்ற போகிறோம். அடுத்த கேள்வி உங்களுக்கு வரும், இதை பெண்கள் மட்டும்தான் ஏற்றணுமா? ஏன்னா நான் பொதுவாக சொல்வேன், வீடுகளில் தீபம் ஏற்றும் போது ஆண்கள் ஏற்றக்கூடாது, பெண்கள் தான் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவோம். இதை கேட்டுட்டு சில ஆண்கள் சொல்கிறாங்க, இப்போ இந்த தீபத்தை ஆண்கள் நாங்கள் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டால் ஏற்றலாம். ஏன்னா இதை வந்து ஒரு பரிகாரம் நிமித்தமாக நீங்கள் செய்ய போகிறீங்க, அதனால் ஆண்களும் ஏற்றலாம். தொழில் செய்யும் இடங்களில் செய்கிறவங்களுக்கு வேறு ஒரு டைமிங் இருக்குது, அதை நானும் சொல்கிறேங்க. அதாவது அவங்களுக்கான டைமிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தீபம் வந்து போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் சுத்தபத்தமாக குளிச்சுக்கோங்க. இதில் வந்து எப்படி ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2 அகல் விளக்கு அந்த இலையின் மேலே வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா வந்து நெய் ஊற்றிக்கிங்க. ஊற்றி பசு நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பசு நெய் தீபம் 100 நல்லெண்ணெய் தீபங்களுக்கு வந்து சமங்க. அதனால் அந்த விளக்கில் சுத்தமான பசு நெய்யை வந்து ஊற்றிடுங்க. ஊற்றி பயன்படுத்தலாம். பஞ்சு திரியே, அந்த பஞ்சு திரி எப்படி போடணும்னா 2 திரியை ஒன்றா திரிச்சுக்கோங்க. தீபம் ஏற்றணும். ஏற்றிட்டு அந்த 2 விளக்கையும் ஜோடியாக வெள்ளருக்க நிலை அந்த இலை மேலே வச்சு கிழக்கு இல்லைன்னா வடக்கு பார்த்தவாறு இந்த தீபம் எரிய வேணும். இந்த தீபத்தை வந்து எரியக்கூடிய திசைகள் பொறுத்தும் அதனுடைய சக்திகள் மாறுங்க. தெற்கு பக்கம் ஏற்றக்கூடாது, மேற்கு பக்கமும் வேண்டாம். கிழக்கு வடக்கு இந்த 2 திசையுமே சிறப்பு. கிழக்கு பக்கம் ஏற்றினீங்கன்னா வசியம் ஏற்படும். வீட்டுக்கு தன விஷயம், வியாபார விஷயம், தொழில் விஷயம், சுபகாரிய விஷயம் இதெல்லாம் ஏற்படும். வடக்கு பக்கம் எரிஞ்சுதுன்னா லக்ஷ்மி விஷயம் ஏற்படும். இந்த 2 திசைகளில் எந்த திசை எரிந்தாலும் சிறப்பு. இது கரெக்டாக ஒரு மணி நேரம் எரியும். பிரம்ம முகூர்த்தத்தில் கூட நீங்கள் மற்ற நாட்கள் அமாவாசையிலையும் ஏற்றலாம். இந்த விளக்கை நீங்கள் தான் அமர்த்தணும். அதனால் அப்பப்போ எண்ணெய் ஊற்றிக்கிங்க.
பரிகாரங்களை கேட்டுட்டு அதை செய்கிறீங்க, ஆனால் அந்த தீபத்தை சரியாக அணைக்காமல் விட்டுறீங்க. அதுக்குள்ளே இருக்கிற திரவியங்கள் எண்ணெய்களை முழுவதுமாக உறிஞ்சி அந்த திரியெல்லாம் கருகி போய் அது தானாக அணைந்து விடுகிறது. இதனால தான் பரிகாரம் உங்களுக்கு பரிபூரண பலனை கொடுப்பது கிடையாது. சில பேர் எல்லாம் கேட்குறீங்க, ஏங்க நான் தான் பரிகாரத்தை செய்கிறேன், தீப பரிகாரம் நீங்கள் சொல்கிற மாதிரி செய்கிறேன், எனக்கு பலன் கிடைக்கலைன்னா இதுதான் காரணம். எந்த அளவிற்கு தீபங்களை ஏற்றி வைத்து நாம் வணங்குகிறோமோ அந்த அளவுக்கு அந்த தீபங்களை நாம் முறையாக அணைத்து குளிரூட்ட வேண்டும். ஒரு புஷ்பத்தையோ கல்கண்டையோ வச்சு நாம் அதை அமர்த்தணும். சரிங்களா? 1 மணி நேரம் எரிய விடுங்க, அதுக்கப்புறம் அமர்த்துங்க. உங்களால் ரொம்ப நேரம் எரிய விட எரியட்டும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் தப்பு கிடையாது, தானாக அணையக்கூடாது. இப்படி நீங்கள் எரிய வச்சுட்டு கும்பிட்டு இந்த தீப நல்லா எரிஞ்சாலே போதும். அதுக்கப்புறம் அந்த விளக்கு எடுத்து தனியாக வச்சுட்டு அந்த இலையை எடுத்து பூச்செடிக்கு அடியிலே மண்ணிலே புதைத்து விடலாம். அது அடுத்த நாள் மறுநாள் எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு பூச்செடி அடியில் புதைக்கப்பட்டது இல்லைன்னா தண்ணீரிலே விட்டுட்டு விட வேணும். ஓடக்கூடிய தண்ணீர் இல்லைன்னா கிணத்து தண்ணியில் கூட போடலாம், மண்ணில் புதைச்சிடலாம். நீர்நிலைகள்லாம் இல்லைங்க எங்கள் ஊர் சைடு அப்படின்னு சொல்கிறவங்க மண்ணுக்கு பூச்செடி அடியில் மண்ணை தோண்டி வச்சு புதைச்சிடலாம். ரொம்ப சிறப்புங்க. இந்த எருக்க நிலை இலை தீபத்தை தை அமாவாசை நாளில் இன்று ஏற்றி வைத்து வணங்கினோம் என்றால் நவகிரகங்களும் உங்களுக்கு வசியமாகும். அதே மாதிரி பிள்ளையாரினுடைய ஆசீர்வாதமும் அவருடைய அருளாசியும் கொடுக்கக்கூடிய பரிகாரம் என்பதால் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா 100% உங்களுக்கு பிள்ளையாரின் வசியம் நிகழ்ந்து நவகிரகங்களையும் விநாயகர் தன்னுடைய உடலிலே ஆபரணங்களாக போற்றி இருக்கிறார். நவகிரகங்களும் உங்களுக்கு உறுதுணையாக நிற்கும். சொல்லக்கூடிய ஒரு சுப நாள், மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப உகந்த நாள். அதனால் மல்லிகை பூவை உங்களுடைய பணப்பெட்டியிலே போட்டு வையுங்க. திருமூலரே சொல்கிறாரு, எவர் ஒருவர் பணப்பெட்டியிலே மல்லிகை பூவை போட்டு வருகிறார்களோ அவர்களுக்கு மகாலட்சுமி வருஷம் ஏற்படும். அதனால் ஒரு 2-3 மல்லிகைப்பூ எடுத்து கும்பிட்டு பணப்பெட்டியில் போட்டு வைங்க, சிறப்பு. இப்போ நான் வீட்டில் செய்கிற மெத்தடும் சொல்லிட்டேன். தொழில் செய்கிற இடத்துல நான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம எப்படி ஏற்றணும் அப்படின்னா, நீங்கள் நான் சொன்ன மாதிரி மாலை 6 மணி இல்லைன்னா 4 மணி அந்த டைமில் ஈவினிங் டைமில் கூட நீங்கள் ஏற்றலாம். இல்லைன்னா இரவு 7 மணி அதாவது 7:21ஓட அமாவாசை திதி முடியுது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து ஈவினிங் டைமில் வேலை செய்யக்கூடிய இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடத்துல இந்த தீபத்தை ஏற்றுறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை.